வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. ஒரு நாள் ஒரு பாசுரம். இன்று தொண்டரடிப்பொடியாழ்வார் பாடிய திருமாலை பாடல் 10. நாட்டினான் தெய்வம் எங்கும் நல்லதோர் அருள் தன்னாலே, காட்டினான் திருவரங்கம் உய்பவருக்கு உய்யும் வண்ணம். கேட்டிரே நம்பிமீர்காள் கருட வாகனனும் நிற்கச் சேட்டைதன் மடியகத்துச் செல்வம் பார்த்து இருக்கின்றீரே. இந்த பாடலின் பொருள், எல்லா இடங்களிலும் ராஜச தாமச குணமுடையவர்கள் வணங்கும்படியாக ஐயன் என்றும் பிடாரி என்றும் பல தெய்வங்களை நிலைநிறுத்தி இருக்கின்றான். ஆனால் சத்வ குணமுள்ளவர்கள் உய்யும்படியாக தனது ஒப்பற்ற கருணையினாலே திருவரங்கத்தை காட்டி அருளினான். நமக்கு ஒரு குறையும் இல்லை என்று நினைத்திருப்பவர்களே, நான் சொல்வதை கேட்டீர்களா? கருடனை வாகனமாக உடைய எம்பெருமான் இருக்க மூதேவியிடமிருந்து செல்வத்தை பெற நினைக்கின்றீர்களே, இது நடக்குமா என்று பாடுகின்றார் தொண்டரடி.